சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது கோம்பை சித்தர். மதுரை மாவட்டம் பெரிய குளத்திற்கு அருகே உள்ள கோம்பை என்னும் கிராமத்தில் பிறந்ததால் இவருக்கு கோம்பை சித்தர் என்று பெயர். இடுப்பில் ஒரு சிறிய கோவணம், பரட்டை தலை, தீக்ஷண்யமான பார்வை, எப்போதும் பக்தி பரவசமாய் காணப்படும் நிலை. இதுதான் இந்த சித்தரின் அங்க அடையாள தோற்றம். சம்தளவாய் என்னும் ஜமீன்தாருக்கு செல்ல மகனாக பிறந்து வேல்தளவாய் என்று பெயரிடப்பட்டு வளர்ந்து வந்த இச்சித்தருக்கு எட்டு வயது இருக்கையில் நடைபெற்றது ஒரு அதிசயம். விடியற்காலை வழக்கம் போல் கண் விழித்து எழுந்த சிறுவன் வேல்தளவாயின் எதிரே தோன்றியது ஒரு பேரொளி. அந்த ஒளியில் ஜோதி வடிவமாய் காட்சி தந்து கொண்டிருந்த இறைவன், நீ இம்மாளிகையில் வாழ பிறந்தவன் அல்ல, பல உயிர்களுக்கு வழிகாட்ட பிறந்தவன். ஆதலால் நீ இருக்க வேண்டிய இடம் இதுவல்ல என்று கூறி மறைந்து விட்டார். அத்தருணத்தில் அச்சிறுவனுக்குள் ஏதேதோ மாற்றங்கள் நிகழ்ந்தன. தனக்குள் ஏற்பட்ட உணர்வுகள் அவனை உந்த பெற்றோரிடம் நடந்த விவரங்களை கூறியிருக்கிறான். அதனை நம்ப மறுக்கின்றனர் அப்பெற்றோர்கள். ஆனால் அடுத்து நடந்த நிகழ்ச்சியோ அவர்கள் எதிர்பாராதது. தொடர்ந்து அந்த ஜமீன் மாளிகையில் நடக்க இருக்கும் நிகழ்ச்சிகள், ஆபத்துகள், பின்விளைவுகள் அனைத்தையும் ஒன்றுவிடாமல் மிக துல்லியமாக சிறுவன் கூறியதை கேட்டு திகைத்து போய்விட்டன. முதலில் மகனை நம்ப மறுத்த பெற்றோர்கள் இப்போது மகனுக்குள் இருக்கும் மகோ உன்னத அற்புதங்களை உணர்ந்து கொண்டனர். அப்படி அவர்கள் உணர்ந்து கொண்ட வேளையிலே ஒரு நாள் திடீரென்று அதிகாலை நேரத்தில் ஒருவருக்கும் சொல்லாமல் கிளம்பிவிட்டது அந்த இளைய உள்ளம். அப்படி கிளம்பிய அச்சித்தர் தமிழகத்தில் உள்ள பல இடங்களிலும் தம் கால் போன போக்கில் நடக்க ஆரம்பித்தார். போகிற வழியில் தம் எதிரே வந்த தம் பிரச்சனைகளை கூறி கண் கலங்குவோருக்கு தமது அமானுஷ்ய அற்புத சக்தியினால் குறை தீர்த்து நலம் அளித்தார்.
இந்நிலையில் குமரி மாவட்டம் வடச்சேரியை சேர்ந்த இருவர் கழுகுமலை சந்தைக்கு போய் மாடு வாங்கி கொண்டு திரும்புகையில் வழியில் பரட்டை தலையுடன் கோவணத்துடன் ஒட்டிய வயிறுடன் ஒருவர் நின்று கொண்டிருந்ததை பார்த்திருக்கின்றனர். அவர் தங்களையே உற்று நோக்கி கொண்டிருப்பதை கண்ட அந்த இரண்டு பேர்களில் ஒருவன் தான் கையோடு கொண்டு வந்திருந்த கட்டு சோற்றை அவரிடம் கொடுத்தான். மற்றவன் கோவணத்துடன் காட்சி தந்த அவருடைய நிலையைக் கண்டு பரிதாபப்பட்டு சந்தையிலே புதிதாக வாங்கிய வந்த சட்டையை கொடுத்திருக்கிறான். சித்தர் மறுக்காமல் அந்த சாப்பாட்டையும் சட்டையையும் வாங்கி கொண்டிருக்கிறார். அதன் பின்னர் அந்த இரு நபர்களும் தங்கள் மாட்டை ஓட்டிக்கொண்டு மறுபடியும் தங்கள் பயணத்தை தொடங்க சித்தரும் அவர்களை பின்தொடர்ந்தார். தங்களுக்கு பின்னால் சித்தர் தொடர்ந்து வருவதைக் கண்ட அந்த நபர்கள், நாம் சாப்பாட்டும் துணியும் கொடுத்ததால் நம் கூட வருகிறார் இவர் என்று நினைத்து கொண்டு நடந்தனர். இன்னும் சிறிது தூரம் நடந்ததும் ஓர் இடத்தில் உட்கார்ந்து சாப்பிட்டு ஓய்வெடுத்துவிட்டு போக நினைத்த அந்த இருவரும் அங்கேயே சாப்பிட்டு படுத்து தூங்கியிருக்கிறார்கள். தூங்கி எழுந்தவர்கள் தாங்கள் வடச்சேரியின் ஆரம்பத்தில் இருக்கும் ஒரு மரத்தடியில் இருப்பது கண்டு ஆச்சரியம் அடைந்தனர். எப்படி இது எப்படி? நூறு மைல்களுக்கு அப்பால் இருக்கின்ற கழுகுமலையில் படுத்து உறங்கியவர்கள் உறங்கி எழும்போது வடச்சேரியில் இருந்தால்? இருவரும் திரும்பி பார்க்க அருகில் அமைதியாய் நின்று கொண்டிருந்தார் சித்தர். இதுவரை அவரை சித்தர் என்று அறியாமல் வெறும் வழிப்போக்கனாகவே நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு அவருடைய அற்புத ஆற்றலைக் கண்டு பிறகுதான் அவர் ஒரு யோகி என்று தெரிய வந்திருக்கிறது. தமது சித்த விளையாட்டால் இப்படி ஒரு காரியத்தை நிகழ்த்திவிட்டு அமைதியுடன் அருகில் அமர்ந்திருப்பவரை அணுகிய போது அவரது கண்களில் தோன்றிய தீக்ஷண்யத்தை கண்டு அதன் ஒளியை உணர்ந்து அவரை வணங்கிய அந்த இருவரும் அவரை தங்கள் ஊருக்கு வந்து வாழும்படி வேண்ட, அதற்கு சித்தரும் சம்மதிக்க அவர்கள் இருவரின் வீடுகளில் ஒருவரது வீட்டு திண்ணையில் வசிக்க ஆரம்பித்தார் கோம்பை சித்தர். இவர் குமரி மாவட்டம் வடச்சேரிக்கு வந்து சேர்ந்தது இப்படியாகத்தான். தம் இடையில் சிறிய கோவணத்துடன் கைகளில் குப்பை மூட்டையும் எச்சில் இலையுமாய் நடமாடிக்கொண்டிருந்த இவரை இப்பகுதி மக்கள் அனைவரும் ஒரு பித்தனை பார்ப்பது போல்தான் பார்த்தார்களாம்.
திடீரென்று ஒரு இடத்திலிருந்து மறைந்து மற்றொரு இடத்தில் தோன்றுவது, ஒரே சமயத்தில் பல இடங்களில் காட்சி தருவது போன்ற பல சித்தாடல்கள் புரிந்து இவரது அற்புத லீலைகளை கண்டு உணர்ந்த மக்கள் அதன் பின்னர் இவரது அருளுக்கு ஏங்கி காத்திருக்க தொடங்கினர். அன்று ஒரு நாள் திருவிதாங்கூர் மன்னர் நாகர்கோயிலுக்கு வருகை தருவதை முன்னிட்டு எச்சில் இலையும் குப்பை கூளம் சகிதமாயும் காணப்படும் இந்த சித்தர் மன்னர் முன் எதிர்பட்டால் மன்னரின் கோபத்திற்கு ஆளாகக்கூடும் என்று நினைத்து வடச்சேரி சந்தையில் இருந்த போலீசார் இவரை பிடித்து சென்று அடைத்து வைத்து விட்டார்கள். என்ன ஆச்சரியம்! மன்னர் நகருக்குள் நுழைந்தபோது அவரது எதிரே வந்து நின்றார் சித்தர். காவலர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. அடைத்து வைக்கப்பட்டிருந்த சித்தர் இப்போது எப்படி மன்னர் முன்பாக? மன்னரை நெருங்கிய சித்தர் அவரது கண்களை ஆழமாக ஊடுருவி பார்க்க, மன்னர் தம்மையும் அறியாது சித்தர் முன்னே மண்டியிட்டு வணங்க, சித்தர் மன்னரிடம், மன்னா, இன்று நீ என்னை பார்க்க அதனால் உன் முற்பிறவி சாபம் விலக வேண்டும் என்பது விதி. அதனால் இன்றோடு உன் பிரச்சனைகள் தீர்ந்தன, போய் வா என்று கூறினார். சித்தரின் வார்த்தைகளை கேட்டதும் மன்னர் சித்தரின் கரங்களை பிடித்து கண்ணில் ஒற்றிக்கொண்டு தம்மிடம் இருந்த ஒரு புத்தாடையை அவருக்கு போர்த்த, அடுத்த வினாடி அந்த ஆடையை தூக்கி வீசி எறிந்துவிட்டு அங்கிருந்து மாயமாய் மறைந்தார். சித்தரின் பெருமை எல்லா ஊர்களுக்கும் பரவ அனைவரும் அவரை தேடி வந்து தங்கள் பிரச்சனைகளை சொல்லி குறை நீங்க பெற்று சென்றனர். எண்ணற்ற தீராத நோய்களை தமது அருட்பார்வையினாலும் ஆன்ம சக்தியினாலும் தீர்த்து வைத்தார் கோம்பை சித்தர். பல வருடங்களாக கண் பார்வையற்ற நிலையில் இருந்த வடசேரியை சேர்ந்த நாகமணி என்னும் பெண்மணி பல மருத்துவங்களை நாடியும் பலன் பெறாத நிலையில் சித்தரை நாடி வர, சித்தர் அவரது கண் ஓரங்களில் தமது விரலால் ஏதோ எழுதிவிட்டு பின்னர் நான்கு துளிகள் துளசி சாற்றை விட்டார். என்ன ஆச்சரியம்! நான்கே நாட்களில் அப்பெண்ணிற்கு கண் பார்வை திரும்பி வந்துவிட்டது. இதேபோல் பண்டரிபுரத்தில் பாம்பு கடித்து உயிருக்கு போராடி கிடந்த பெண்ணின் முகத்தில் பச்சிலை வைத்து சாற்றை விட்டு உயிர் பிழைக்க வைத்திருக்கிறார்.
தென்காசியை சேர்ந்த ஒருவருக்கு நீண்ட நெடுங்காலமாக இருந்த குன்ம நோயை சிறிதளவு மணலை எடுத்து அவரது வயிற்றில் தேய்த்து குணப்படுத்தி இருக்கின்றார். இது போன்ற பல அற்புதங்களை நிகழ்த்திவிட்டு தாழக்குடி சென்றார். அங்கும் பல அற்புதங்கள் நிகழ்ந்தன. அங்கே ஒரு நாள் பக்தர் ஒருவருக்கு தன் ஆன்மீக சக்தியால் குணமளித்து கொண்டிருக்கையில் சித்தரின் உடல் வெட்டி இழுத்தது போல துள்ளி எழுந்தார். அவர் அப்படி துள்ளி எழுந்ததைக் கண்டு அருகில் இருந்தோர் அனைவரும் திடுக்கிட்டு துணுக்கிற்றனர். சித்தர் தாம் அணிந்திருந்த கோவணத்தின் ஒரு முனையை பிடித்து ஏதோ முணுமுணுத்தவாறு பூ என்று ஊதினார். அருகிலிருந்த அன்பர் ஒருவர், ஐயா, என்ன ஆயிற்று என்று கேட்க, அதற்கு சித்தர் முதலில் எதுவும் பேசாமல் சற்று நேரம் வானத்தையே உற்று பார்த்துவிட்டு பிறகு சொன்னார். மதுரை மீனாட்சி அம்மன் சேலையில் தீப்பிடித்தது, அதை அணைத்தேன் என்றார். சித்தர் சொன்னது போலவே அதே நேரத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அம்மனின் சேலையில் தீப்பிடித்து பின்னர் அது தானாகவே அணைந்த ஆச்சரியம் நடந்திருக்கிறது. அதன் பின்னர் தாழக்குடியில் சில காலம் வாழ்ந்து அங்கேயும் பல அற்புதங்களை நிகழ்த்திவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்று ஈத்தாமொழி கடற்கரையோரம் சென்றார் சித்தர். அங்கேயே தம் இருப்பிடத்தை அமைத்து கொண்டார். அங்கு தம்மை தேடி வரும் பக்தர்களின் குடிநீர் குறையை தீர்க்கும் வண்ணம் கடற்கரையோரம் நடந்து சென்று அங்கே ஓரிடத்தில் நின்று தமது வலது காலால் பெருவிரலால் வட்டமிட்டு அடையாளம் காட்ட நான்கடி ஆழத்தில் அங்கே ஒரு ஜீவ ஊற்று உருவானது. இப்பொழுது சென்றாலும் கோம்பை சித்தரின் அருளாசி தீர்த்தமாகவே அந்த வற்றாத நீர் ஊற்று அங்கு இருப்பதை காணலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயில், வடச்சேரி, தாழக்குடி, ஈத்தாமொழி போன்ற இடங்களில் வாழ்ந்த பல அற்புதங்களை தமது சித்துக்களின் மூலம் நிகழ்த்திய கோம்பை சித்தரின் சமாதி ஈத்தாமொழி கடற்கரையில் காணப்படுகிறது இப்பொழுதும். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.